கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வெள்ளிக்கிழமை காலையிலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆலயத்திலே பரிசுத்த திருவிருந்துக்காகவும் கர்த்தருடைய வார்த்தைக்காகவும் காத்திருக்கிற உங்களை கர்த்தருடைய ஆவியானவர் பலப்படுத்துகிறார். தம்முடைய கிருபையினாலே பலமாய் நிரப்புகிறார். எருசலேமே, உன்னை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்களாக என்ற வார்த்தையினாலே உங்களை சகல நன்மையினாலும் ஆசீர்வாதங்களினாலும் நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். நாம் வெள்ளிக்கிழமை காலைதோறும் பரிசுத்த ஆவியானவர் யார் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே கர்த்தருடைய வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறவர், பரிசுத்த ஆவியானவர் நமக்கு போதிக்கிறவர், பரிசுத்த ஆவியானவர் அற்புதங்களை செய்கிறவர், பரிசுத்த ஆவியானவர் பாவத்தை கண்டித்து உணர்த்துகிறவர் என்று சொல்லி அப்படியே நாம் இந்த நாளிலும் ஏழாவதாக பரிசுத்த ஆவியானவர் வரங்களை கொடுக்கிறவர் என்ற வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுலை கொண்டு ஆண்டவர் இந்த கிருபைகளை நமக்கு நன்றாய் தெரியப்படுத்தி இருக்கிறார். 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 1 முதல் சில வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, சகோதரரே, ஆவிக்குரிய வரங்களை குறித்து நீங்கள் அறியாதிருக்க எனக்கு மனதில்லை. பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்ட, கர்த்தருக்காய் பலமாய் செயல்பட்ட, ஆத்துமாக்களை தேடி ஓடின, ஆலயங்களையும் பரிசுத்த கூடாரங்களையும் எழுப்பின அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கர்த்தருடைய ஆவியானவரை கொண்டு சொல்லுகிறார், வரங்களை குறித்து நீங்கள் அறியாதிருக்க எனக்கு மனதில்லை, நீங்கள் அஞ்ஞானிகளைப் போல இருக்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டு, அவர் வரங்களிலே வித்தியாசம் உண்டு, ஊழியங்களிலேயும் வித்தியாசம் உண்டு, கிரியைகளிலேயும் வித்தியாசம் உண்டு, எல்லாருக்குள்ளும் எல்லாவற்றையும் நடப்பிக்கிற தேவன் ஒருவரே. ஆவியினுடைய அனுக்கிரகம் அவனவன் பிரயோஜனத்திற்கென்று அருளப்பட்டிருக்கிறது என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். ஒரு கர்த்தருடைய விசுவாசி ரட்சிப்பின் அனுபவத்திலே நிலைத்திருந்து பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு அதனை தொடர்ந்து ஆவியின் வரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை குறித்து அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார். முதலாவதாக, ஒருவனுக்கு ஆவியினாலே ஞானத்தை போதிக்கும் வசனமும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுகின்ற பொழுது சிலருக்குள்ளே வரங்களை கொடுக்கிறார் என்பதை நாம் பரிசுத்த வார்த்தையின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அந்த ஆவியினாலே ஞானத்தை போதிக்கும் வசனமும் என்று வேதம் சொல்லுகிறது. யாத்திராகமத்தின் புஸ்தகம் 35ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம் முதல் 35ஆம் வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கின்ற பொழுது, மோசே இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, பாருங்கள், கர்த்தர் யூதாவின் கோத்திரத்தில் ஊரின் மகனான ஊரின் குமாரன் பெசலெயேலை பேர் சொல்லி அழைத்து அவன் விசித்திரமான வேலைகளை யோசித்து செய்யவும், பொன்னிலும் வெள்ளியிலும் வெண்கலத்திலும் வேலை செய்யவும், ரத்தினங்களை முத்திரை வெட்டாக வெட்டி பதிக்கவும், மரத்தில் சித்திர வேலை செய்து சகல வினோத வேலைகளை செய்யவும் அவனுக்கு ஞானத்தையும் புத்தியையும் அறிவையும் அருளி அவன் சகலவித வேலைகளையும் செய்யும்படி தேவ ஆவியினாலே அவனை நிரப்பினார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆலயத்தில் பலவிதமான சித்திர வேலைகளை செய்யும்படியாய் ஆண்டவர் பெசலெயேலை பேர் சொல்லி அழைத்து அவனை வரங்களினாலே நிரப்பினார் என்று நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே தெளிவாய் வாசிக்க முடியும். கர்த்தருடைய ஆலயத்திலே சித்திர வேலைகளை செய்ய வேண்டுமே என்றால் யூகித்து யோசித்து செய்வதற்காக அவனுக்கு ஞானத்தை அருளும் ஆவியை ஆண்டவர் அருளியிருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, அவன் இருதயத்திலும் தான் கோத்திரத்து அகிசமாவின் குமாரனாகிய அகோலியாபின் இருதயத்திலும் போதிக்கும் வரத்தை அருளினார் என்று வேதம் சொல்லுகிறது. யாரெல்லாம் பிரசங்கிக்கிறார்களோ, யாரெல்லாம் கர்த்தருடைய நாமத்தினாலே போதிக்கிறார்களோ அவர்களுக்குள்ளே போதிக்கும் வரம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை இந்த போதிக்கும் வரத்தை அல்லது ஞானத்தை அருளும் வரத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் பரிசுத்தத்தோடு கூட கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து ஆண்டவரே உம்முடைய வரங்களினாலே என்னை நிரப்பும் என்று சொல்லுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். ஒருவன் போதிக்க வேண்டுமே என்றால் போதிக்கும் வரம் வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே அல்லது ஊழியத்தின் அழைப்பிலே உக்கிரானத்துவ பொறுப்பிலே நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கர்த்தருடைய சபைக்குள்ளே சென்று வருகிறோம்? சற்று நம்மை நாமே நிதானித்து பார்க்க வேண்டும். ஒருவேளை கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தையை நான் போதிக்க வேண்டுமே என்றால், we have to sit before God. நான் உபவாசத்தோடும் பாரத்தோடும் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கின்ற பொழுது ஆவியானவர் ஜனங்களுக்குள்ளே வார்த்தையை அனுப்ப போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை ஒரு பிரசங்கம் பண்ணுவதற்காக நாம் ஒரு 3 நாள் உபவாசத்தோடு கூட கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் வார்த்தையை கொடுக்கிறார். அந்த வார்த்தையை ஆவியானவரே அனுப்புகிறவராக காணப்படுகிறார். நாம் நிற்கின்ற இடத்திலே அல்லது கர்த்தருடைய பலிபீடத்திலே கர்த்தருடைய அக்கினி இறங்குகிறது. வார்த்தையை ஆண்டவர் ஜனங்களுக்குள்ளே அனுப்புகிறார். வார்த்தை ஜனங்களை உருவாக்குகிறது என்பதை குறித்து நாம் ஆதி திருச்சபையின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் ஒரு தேவ மனிதனுக்குள்ளே, ஒரு அப்போஸ்தலனுக்குள்ளே, ஒரு தீர்க்கதரிசிக்குள்ளே, ஒரு இவாஞ்சலிஸ்டுக்குள்ளே, ஒரு மேய்ப்பனுக்குள்ளே, ஒரு போதகருக்குள்ளே போதிக்கும் வரம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை ஜனங்கள் நன்றாய் பாவம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லுவது சாபமாக மாறிவிடும். மாறாக பாவத்தை கண்டித்து உணர்த்துகிற போதிக்கும் வரம் ஒரு தேவ மனிதனுக்குள்ளே 5 வகையான ஊழியங்களை செய்கிறவர்களுக்குள்ளே இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. நாம் என்ன செய்கிறோம்? ஒரு வருடத்திற்கு ஒரு பெரிய பிரிண்ட் அவுட்டை போட்டு அதை அப்படியே புரட்டி பார்த்துவிட்டு இன்னும் சிலர் மற்ற 3 டயசிஸ்கள் 4 டயசிஸ்கள் உள்ள அந்த புத்தகத்தை கொண்டு வந்து அதில் உள்ள தலைப்புகளை பொறுக்கி எடுத்து ஏதோ ஒரு 20 நிமிஷம் சொல்லிவிட வேண்டும் என்று கடந்து செல்லுகிறோம். ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சபைகளை விட்டு ஜனங்கள் வார்த்தை எங்கே கிடைக்கிறதோ அங்கே ஓடுகின்ற காட்சியை நாம் பார்க்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற ஊழியக்காரர்களே, நாம் கர்த்தருடைய சமூகத்திலே பரிசுத்தத்தோடு கூட காத்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் வரங்களினாலே நிரப்புகிறார். குறிப்பாக ஆலயத்திலே சித்திர வேலைப்பாடுகளை செய்யும் அந்த ஞானம், போதிக்கும் வரத்தை ஆண்டவர் கொடுக்கிறார் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும்.
விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தருக்காக எப்படி செயல்படுகிற ஒரு நபராக காணப்படுகிறோம். இன்றைக்கு காத்திருப்பதற்கு நேரம் இல்லாமல் உலகத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிற சிலரை பார்க்கிறோம். எல்லாரும் அல்ல, எல்லாரும் அல்ல. சிலர் கர்த்தருடைய சமூகத்திலே விழுந்து கிடக்கிறார்கள். ஆண்டவரே வார்த்தையை தாரும், வார்த்தையை கொடும் என்று சொல்லி அப்படி விழுந்து கிடக்கிற அந்த போதகருடைய, மேய்ப்பருடைய, அப்போஸ்தலருடைய சபைகளை நீங்கள் பார்க்கின்ற பொழுது சபை பெருகும். ஆலயத்திற்கு வராமல் இருந்த ஆத்துமாக்கள் வருவார்கள். அங்கே எல்லாவற்றிலும் ஒரு பெருக்கம் உண்டாகும் என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே ஆண்டவர் வரங்களை கொடுக்கிறார். போதிக்கிறவர்களுக்கு போதிக்கும் வரத்தை கொடுக்கிறார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் யோசேப்போடே கூட இருந்தார். அவனுக்குள்ளே சொப்பனத்தை வியாக்கியானம் பண்ணுகிற அறிவை உணர்த்தும் வரத்தை கொடுத்திருந்தார். எனவே அவன் ராஜா கண்ட சொப்பனத்தையும் சொல்லி அதன் அர்த்தத்தையும் சொன்னபோது ராஜா அவனை தன்னுடைய ஸ்தானத்திற்கு அடுத்த ஸ்தானத்திலே அவனை உயர்த்தி வைத்தார். எங்கே? அடிமையாக கொண்டு போகப்பட்ட தேசத்திலே. அறிவை உணர்த்தும் வரம் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே யோசேப்புக்குள் தேவ ஆவியானவர் இருந்தபடியினாலே எல்லாவற்றையும் அவனுக்கு வெளிப்படுத்தி காண்பித்தார். அவனை ராஜாங்கத்திலே முதன்மையான மனிதனாக உயர்த்தி ஆசீர்வதித்தார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும், ஆலோசனையும் பலனை அருளும் ஆவியும், அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை அருளும் ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் என்று வேதம் சொல்லுகிறார். கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியை கொண்டவர், ஆலோசனையும் பலனையும் அருளிய ஆவியை கொண்டவர். அவர் யாரெல்லாம் இந்த பரிசுத்த ஆவியானவரை விரும்புகிறார்களோ அவர்களை நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கை என்பது ஏதோ ஆலயத்திற்கு போக்கும் வரத்துமாய் இருக்கின்ற ஒரு அனுபவம் அல்ல. மாறாக பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டு ரட்சிப்பின் அனுபவத்திலே நிலைத்திருந்து பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே நிரப்பப்பட்டு வரங்களினாலே நிரப்ப வேண்டும், நிரப்பப்பட வேண்டும். ஏனென்றால் அவனவனுடைய அனுக்கிரகத்திற்காக வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும்.
என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த ஞானத்தையும் அறிவையும் உணர்த்தும் ஆவியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஆண்டவருக்கு முன்பதாக பரிசுத்தத்தோடு கூட காணப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டு இருக்கிற அனுபவம் வேண்டும். அது மாத்திரமல்ல, இந்த வரங்களை குறித்ததான வாஞ்சை நமக்கு வேண்டும். ஏதோ வந்தோம் போனோம் என்று அல்ல, ஆலயத்திலே வந்து கர்த்தருக்கென்று காணிக்கை கொடுத்தோம் என்பதோடு கூட நின்று விடுவதல்ல. அதை காட்டிலும் மேலான அனுபவத்தை கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிறார். அவர் வரங்களை கொடுக்கிறவர் என்று வசனம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, குறிப்பாக கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறவர்களே, கர்த்தருடைய மேய்ப்பர்களே, அப்போஸ்தலர்களே, தீர்க்கதரிசிகளே, இவாஞ்சலிஸ்டுகளே, போதகர்களே, விதமான கிருபை ஆண்டவர் நமக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? ஒருவேளை பரிசுத்த ஓய்வு நாள் ஆராதனைக்காக கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? ஆண்டவரே, இந்த போதிக்கும் வரம் அது எனக்கு வேண்டும் என்று கேட்கிறவர்களாக இருக்கிறோமா? இல்லை என்றால் அறிவு பெருத்தவன் நோவு பெருத்தவன் என்ற வசனத்தின்படி ஏதோ ஒரு பேடை வைத்துக் கொண்டும் ஒரு லேப்டாப்பை வைத்துக் கொண்டும் சிலர் பேப்பரிலே எழுதியும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கிற நபராக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். எந்த ஒரு மனிதனுக்குள்ளே போதிக்கும் வரம் இருக்கிறதோ ஆண்டவர் அவனை பயன்படுத்துகிறார். அவன் மூலமாய் ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படுகிறது. அவன் மூலமாய் கர்த்தருடைய ஆவியானவர் சபைக்கு ஆத்துமாக்களை அழைத்து வருகிறார். ரட்சிக்கப்படுகிற ஜனங்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார் என்ற வார்த்தை நிறைவேறுவதை நாம் காண முடியும். ஊழியத்தின் பாதையிலே நான் ஆடுகளை சேர்க்கிற ஒரு நபராக காணப்படுகிறேனா, ஆடுகளை சிதறடிக்கிற ஒரு நபராக காணப்படுகிறேனா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவர் வரங்களை கொடுக்கிறவர். எவனுக்கு ஊழியத்தை கொடுக்கிறாரோ அவனுக்கு வரத்தையும் கொடுக்கிறார் என்று வசனம் தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அந்த வரத்தை, அறிவை உணர்த்தும் ஞானத்தை உணர்த்தும் வரத்தை நான் கர்த்தருடைய சமூகத்திலே மிகுந்த தாழ்மையோடு மிகுந்த பரிசுத்தத்தோடு கேட்டு பெற்றுக்கொள்ளுகிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? அப்படி நாம் கேட்டு பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது மெய்யாகவே கர்த்தர் வார்த்தையை அனுப்புகிறார். ஜனங்களுக்குள்ளே வார்த்தை கடந்து செல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை விசுவாசிக்கிறவர்களுக்கு கர்த்தர் அற்புதம் செய்கிறார். அநேக ஆத்துமாக்களை கூட்டி சேர்க்கிறவராக காணப்படுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, விசுவாச வாழ்க்கையிலே நான் ஏதோ ஆலயத்திற்கு வந்து சென்றேன் என்பது அல்ல, அதை காட்டிலும் மேலான ஒரு காரியம் இருக்கிறது. ஆவியின் வரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆவியின் வரங்களை கர்த்தர் கொடுக்கிறார். அதை வாஞ்சையோடும் தாகத்தோடும் பரிசுத்தத்தோடும் கர்த்தருடைய சமூகத்திலே காத்து கிடந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. அப்படி நான் ஆவியின் வரங்களை பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் உங்களையும் பயன்படுத்துகிறார். உங்கள் மூலமாக திரளான ஆத்துமாக்களை கர்த்தருடைய சமூகத்திலே கொண்டு வந்து சேர்க்கிறார். எனவேதான் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அவர்கள் எல்லாரும் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருந்தார்கள். கர்த்தர் சபைகளிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார். யார் ஜெபத்திலே தரித்திருந்தார்கள்? ஜனங்கள், ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள், ஆதி திருச்சபையில் உள்ளவர்கள் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருந்தார்கள். கர்த்தர் அப்போஸ்தலர்களையும் தீர்க்கதரிசிகளையும் போதகர்களையும் மேய்ப்பர்களையும் இவாஞ்சலிஸ்ட்களையும் வல்லமையாய் எடுத்து பயன்படுத்தினார். ரட்சிக்கப்படுகிற ஜனங்களை கர்த்தர் அனுதினமும் சபையில் சேர்த்து கொண்டு வந்தார். விசுவாச வாழ்க்கையிலே ஊழியத்திற்கு அழைக்கப்பட்ட அழைப்பிலே நான் எப்படிப்பட்ட ஒரு நபராக காணப்படுகிறேன்? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நாம் குறைவுள்ளவர்கள். ஆண்டவரே, என்னை மன்னியும், நான் அழைத்த அழைப்பிலே உறுதியாய் காணப்பட கிருபை தாரும், வரங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும் ஆண்டவரே என்று சொல்லி நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்ளுவோம். கர்த்தர் உங்களை நிரப்புவார். நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமான பாத்திரமாய் மாறிவிடுவீர்கள். அப்படிப்பட்ட அனுபவத்தை ஆண்டவர் நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காய் நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இதை போல ஒரு நாளில் எங்களுக்காகவும் உலகத்தின் ஜனங்களுக்காகவும் சிலுவையிலே ரத்தம் சிந்தினீரே, உம்மையே ஜீவ பலியாக அர்ப்பணித்தீரே. அந்த அன்புக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்து என்றென்றைக்கும் ஜீவிக்கிறவராக இருக்கிறபடியினாலே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. ஆவியின் அனுக்கிரகத்தை கொடுக்கிற தேவன் என்ற வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஊழியத்தின் பாதையிலே நிற்கிற ஒவ்வொருவரும் போதிக்கும் வரத்தினாலும் அறிவை உணர்த்தும் ஞானத்தினாலும் நிரப்பப்பட கர்த்தர் அதிகமாய் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம்.
வரங்களை குறித்து நாங்கள் அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருந்து உம்முடைய சமூகத்திலே பரிசுத்தத்தோடு கூட காத்திருந்து பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. போதிக்கும் வரத்தினாலே வார்த்தையை அனுப்புகின்ற பொழுது இருதயத்தை நீர் பலப்படுத்துகிறீர், ஜனங்களை நீர் ஸ்திரப்படுத்துகிறீர், உம் அண்டை திரும்பும்படியான வார்த்தைகளை அனுப்புகிறீர், பெரிய ரட்சிப்பை உண்டு பண்ணுகிறீர். நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவருடைய கிருபை மாத்திரம் எங்களை தொடர்ந்து பலமாய் வழிநடத்தட்டும். வரங்களை ஆண்டவரே பரிசுத்தத்தோடும் உபவாசத்தோடும் உம்முடைய சமூகத்திலே காத்திருந்து பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். ஒவ்வொருவரையும் நிரப்பும். உமக்காக தேவனுடைய ராஜ்யத்திற்காக பலமாய் செயல்படுகிறவர்களாக மாற்றிவிடும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.